பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கா? அந்த அக்கௌண்ட்டுக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இந்த விஷயம், இந்த வீடியோ சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்யலை அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் என்ன ஆயிரும்? ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அக்கௌண்ட்டு கூட பேங்க் அக்கௌண்ட்டு வச்சிருக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து ரெண்டு மூணு அக்கௌண்ட்டு நாலஞ்சு அக்கௌண்ட் கூட வச்சுருப்பாங்க. அப்புறம் ரெண்டு மூணு நாலஞ்சு அக்கௌண்ட் இருக்கும்போது என்ன பண்ண மாட்டாங்கன்னா அந்த அக்கௌண்ட்டு சரி வர சரி வர பராமரிக்கிறது, அந்த அக்கௌண்ட்டை வந்து கரெக்டாக பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கு உண்டான வரவு செலவு பண்ணாமல் அப்படியே விட்டுருவாங்க. அப்படியே விடக்கூடிய அந்த அக்கௌண்ட்டுக்கெல்லாம் வந்து இப்போது பஞ்சாப் பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மேபி அடுத்தடுத்தடுத்து எல்லா பேங்க்கும் இதை அனௌன்ஸ் பண்ணக்கூடும். ஸோ அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து வாடிக்கையாளர்கள் நிறையா பேர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த அக்கௌண்ட்டை வந்து அப்படியே கிடப்பில் போட்டு வச்சிடுறாங்க. எந்த ஒரு பரிவர்த்தனையும் பண்ணாமல் அந்த அக்கௌண்ட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்க லெஜர் எடுத்து அதை மெயின்டைன் பண்ணி எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதில் என்ன பேலன்ஸ் இருந்துச்சு, அந்த பேலன்ஸ்க்கு அவங்க ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணலன்னா அதை ஏடிஎம்க்குள்ளான சார்ஜ் போடணும், அதை டெபிட் பண்ணணும், அதை பண்ணால் நிறைய ஆடிட்டிங் ஒர்க்கு அவங்களுக்கு என்ன இருக்கும், அதை பெரிய அளவில் இருக்கும். இதையெல்லாம் வந்து ஒரு வரவு செலவு பண்ணாத அக்கௌண்ட்டுக்கு அவங்க பண்ணும்போது அங்கே பெரிய அளவில் அவங்களுக்கு உண்டான பணிச்சுமை கூடும். இந்த பணிச்சுமை கூடுறது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு சில பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ வந்து அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு வாரன் என்ன சொல்கிறது, ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணாத அக்கௌண்ட்டை நிறைய பேர் ஆக்ட் செய்து அந்த அக்கௌண்ட்டை வந்து தவறான வகையில் இந்த டெரரிசம் மாதிரியோ மற்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து கூலி தொழிலாளி தினக்கூலிக்கு போகிறாரு, அவர் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ லட்சம் இல்லை எத்தனையோ கோடி வந்து திடீர்னு டெபாசிட் ஆயிருக்கு. இது மாதிரியான செய்திகள் நம்ம கேள்விப்படுறோம், இது மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு கேள்விப்படுறோம். அப்போ ஆர்பிஐ என்ன பண்ணுறாங்கன்னா பயன்பாட்டில் இல்லாத அக்கௌண்ட்டை வந்து உடனே நீங்கள் முடக்குங்க, டிரான்சாக்ஷன் அக்கௌண்ட் நடக்கலை மூணு வருஷம் அவங்க கெடு கொடுக்குறாங்க. என்னென்னா கடந்த மூன்று ஆண்டுகளில் அவங்க எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் அந்த அக்கௌண்ட்டில் பண்ணலை, வரவு செலவே பண்ணலைன்னா அந்த அக்கௌண்ட்டை தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுங்க, முடக்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அவங்க ஒரு ஒரு அனௌன்ஸ் கொடுத்துருக்காங்க. மே பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, பரிவர்த்தனை செய்வதற்கு அனைவருக்குமே வங்கி கணக்கு முக்கியம் இல்லையா? ஆனால் சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, முதல்ல சொன்ன மாதிரி அக்கௌண்ட் ஆரம்பிச்சுட்டு அதை டிரான்சாக்ஷனே பண்ணுறதில்லை. இந்த மாதிரியான எந்த ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணாத இருக்கக்கூடிய அக்கௌண்ட் இது போன்ற ரெண்டு முதல் மூணு அக்கௌண்ட்டுகளை வரை பயன்படுத்தி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதை பயன்படுத்தாமல் வச்சிருக்கிறவங்க எல்லாத்துக்கும் முதல்ல இப்போ பிஎன்பி பேங்க் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அந்த அக்கௌண்ட் பூரா நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஃப்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன காலக்கெடுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முப்பத்தொன்று. இப்போ வந்து நம்ம மேலே இருக்கிறோம். இந்த மே மாதம் கடைசி முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே இதை வந்து சரி பார்க்கணும். அப்படி வந்து அவங்க அக்கௌண்ட்டை வந்து கேஒய்சி கொடுத்து அவங்க அப்டோட் அப்டேட் பண்ணி அக்கௌண்ட்டை புதுப்பிச்சுக்கணும். புதுப்பிக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ணாத ஒரு லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்கௌண்ட்டை மேற்கொண்டு அவங்க எந்த ஒரு முன்னறிவிப்பும் கொடுக்காம என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த அக்கௌண்ட்டை வந்து முடக்கி வச்சிருவாங்க. ஸோ அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏப்ரல் இப்போ மே முப்பத்தொன்னுக்குள்ளே நீங்கள் போய் கேஒய்சியில் அப்டேட் பண்ணி முடிச்சிடணும். அப்புறம் மே முடிஞ்சுது, நீங்கள் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த மூணு ஆண்டுகள் வரவு செலவு செய்யாத எல்லா அக்கௌண்டெல்லாம் வந்து அவங்க அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. செயல்படாமல் இருக்கக்கூடிய ஜீரோ பேலன்ஸ் வைத்திருக்கிறது, அப்புறம் வந்து அதில் வந்து எந்த ஒரு ஜீரோ பேலன்ஸ் இல்லைனாலும் எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே பண்ணாமல் வரவு செலவே பண்ணாமல் அப்படியே இருக்கிற அக்கௌண்ட்டில் என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் வந்து செயல்படாத வங்கி கணக்குகள் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து டீஆக்டிவேட் செஞ்சிரும் செஞ்சிருவாங்க. இது பற்றின எந்த ஒரு அவங்களுக்கு அப்டேட்டும் கொடுக்க மாட்டாது. இப்போ கொடுக்குறது தான் அவங்களுக்கு வார்னிங். இதுக்கப்புறம் என்ன பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு அப்டேட்டும் அவங்களுக்கு கொடுக்க முடியாது. இது மாதிரி இப்போது நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா செக்கில் வெளியே கொடுத்து வச்சிருப்பாங்க. அவங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக செக் வந்து சில பேர் கொடுத்துருக்கலாம். அந்த செக்கெல்லாம் நீங்கள் வந்து கொடுத்துருக்கிற அக்கௌண்ட்டாக இருந்துச்சுன்னா உடனே சரி பார்த்துருங்க. ஏன்னா அவங்க அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த செக்கை வந்து வந்து அவங்க வந்து கலெக்ஷன் போட்டு எதாவது பண்ணுற மாதிரி மேபி இருக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த டூ வீலர் ஃபைனான்ஸ் வாங்குறவங்க ஆள் ஆளு ஆளுங்களோ லோ நம்ம டூ வீலர் வந்து லோக்கல் ஃபைனான்ஸில் வாங்குறவங்க இல்லை பேங்க்கில் வாங்குறவங்க இஎம்ஐக்காக ஏதோ ஒரு வகையில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் அந்த அக்கௌண்ட்டை வந்து எதுவும் செயல்படாமல் வச்சுருப்பாங்க. இஎம்ஐ கரெக்டாக போயிட்டுருக்கும். நாளைக்கு ஏதாவது இஎம்ஐ கட்டலாம் அந்த அக்கௌண்ட்டை தான் அந்த செக்கை தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, கலெக்ஷனுக்கு போடுவாங்க. அப்போ அந்த அக்கௌண்ட் இல்லைன்னா பெரிய பிரச்சனையாகும். இதெல்லாம் உடனே யாரெல்லாம் இது மாதிரி வந்து பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டை உடனே வந்து என்ன பண்ணிடுங்க, போய் பார்த்து ஒழுங்கு பண்ணிடுங்க. இரண்டுக்கும் மேற்பட்ட மூன்றுக்கும் மேற்பட்டவங்ககிட்ட பல அக்கௌண்ட் இருக்குன்னா எந்த அக்கௌண்ட்டை என்னால் சரி வர டிரான்சாக்ஷனோ மினிமம் பேலன்ஸோ இதெல்லாம் வச்சுக்க முடியுமோ அந்த அக்கௌண்ட்டை மட்டும் வச்சுட்டு தேவையில்லாத அக்கௌண்ட்டை இமீடியட்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதி கொடுத்து அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. அதை வச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம். அதை வச்சுட்டு இருக்கிறது வந்து இதுதான், இந்த மாதிரி தான் நடக்கும். அதில் வந்து இதில் அவங்களும் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க. யார் யாருடைய அக்கௌண்ட்டெல்லாம் அதில் வந்து நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணுவோம், அதான் க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட மாணவர்களின் வங்கி கணக்குகளும் டீஆக்டிவேட் செய்யப்பட மாட்டாது. இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறாங்க, அவங்க இப்போ தான் படிச்சுட்டு அடுத்தது வேலைக்கு போக போகிறாங்க. அந்த மாதிரி உள்ள மாணவர்களுடைய அக்கௌண்ட்டு என்ன பண்ண மாட்டாங்க, டீஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க. அப்புறம் மைனர் அக்கௌண்ட்டுகள், பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா இந்த அக்கௌண்ட்டு, பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா இந்த அக்கௌண்ட்டு, இதெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் அடல் பென்ஷன் யோஜனா, சுகன்யா சம்ரிதி யோஜனா போன்ற திட்டங்களுக்காக திறக்கப்பட்ட கணக்குகள் என்ன பண்ணுறாங்க, முடக்கப்பட மாட்டாது. இந்த அக்கௌண்ட்டெல்லாம் அவங்களுக்கு முடக்கப்பட மாட்டாது. இப்போ இங்கே வந்து நீங்கள் பிஎன்பி அக்கௌண்ட்டு இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், மறுபடியும் அந்த அக்கௌண்ட்டை எனக்கு தேவை ஆக்டிவேட் பண்ணுங்கன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணுறதா இருந்தால் அவங்க கேஒய்சி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கேஒய்சி எல்லாம் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரீஆக்டிவேட் பண்ணிக்கலாம். வேண்டாம்னா அப்படியே விட்டுறலாம். ஆனால் வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அருகில் உள்ள ஒரு பஞ்சாப் நேஷனல் பேங்க்குக்கு போயிட்டு உங்கள் கேஒய்சி எல்லாம் சமர்ப்பித்து நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வந்து மறுபடியும் ரீஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆவணங்களை சரிபார்ப்பதன் மூலம் அதை மீண்டும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் மே முப்பத்தொன்று தேதிக்கு முன் கேஒய்சி ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். நீங்கள் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் வேணும்னா மே முப்பத்தொன்றுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், கொண்டு போய் உங்களுடைய ஆவணங்களை சமர்ப்பித்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த அக்கௌண்ட்டை திரும்ப பெற்றுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா அந்த அக்கௌண்ட்டை ஒன்றும் பண்ண முடியாது. இது என்னன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரீஸ் பண்ணுற அக்கௌண்ட்டை தவிர்க்கப்படணும், ஃப்ரீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இமீடியட்டாக உங்களுடைய கேஒய்சி எடுத்துகிட்டு போயிட்டு மே முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அதை பேங்க்கில் கொடுத்து உங்கள் கேஒய்சி அப்டேட் பண்ணி அதுக்குண்டான பே மினிமம் பேலன்ஸ் என்னவோ அதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பணத்தை டெபாசிட் பண்ணிவிட்டு அந்த அக்கௌண்ட்டை என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து எது எது கேஒய்சிக்கான உங்களுக்கு டாக்குமெண்ட் வந்து கொண்டு வந்தால் கேஒய்சி வந்து அப்டேட் பண்ண முடியும்னா PAN card, Aadhaar card, passport, driving licence போன்ற ஆவணங்களை கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை கேஒய்சி அப்டேட் முடித்து வழக்கம் போல் பயன்படுத்திக்கலாம். இப்போது இதை முதலே சொன்ன மாதிரி தான், இப்படி அக்கௌண்ட் நிறைய அக்கௌண்ட் வச்சுருக்கிறதுனால மோசடி கும்பல் பல என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அக்கௌண்ட்டுகளை வந்து திருட்டுத்தனமாக பயன்படுத்தி அவங்க ஏதோ சம்திங் தப்பாக பண்ணுறாங்க அப்படின்னு ஒன்று ஆர்பிஐ வந்து இதுக்கு உடனே ஒரு கவனம் செலுத்துங்க, இந்த அக்கௌண்ட் இந்த மாதிரி அக்கௌண்ட்லாம் வந்து உடனே க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வங்கிக்கு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஏதேனும் வங்கி கணக்கு தேவையில்லை என்றால் முதலே சொன்ன மாதிரி உடனே போயிட்டு அந்த வங்கி அக்கௌண்ட்டை நம்ம என்ன பண்ணிடணும், க்ளோஸ் பண்ணிடணும். இதில் என்ன நான் முதலே சொன்ன மாதிரி இருந்தாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், இப்போது நமக்கு வந்து ஏதோ ஒரு தேவைக்கு நம்ம ஜொல் வைக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஜொல் வைக்க போகும்போது நம்ம கேள்விப்படுறோம், இந்த பேங்க்கில் நமக்கு போனால் கொஞ்சம் வட்டி கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பேங்க்கில் போனால் என்ன சொல்லுவாங்க, முதல்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கம்பாங்க. அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தான் நம்ம ஜொல் வைக்க முடியும். நம்ம ஜொல்லு வச்சு ஜொல் வச்சுட்டு என்ன பண்ணுவோம், மேபி அந்த ஜொல்லை முன்னே கரெக்டாக அந்த இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி அந்த ஜொல்லை வந்து ஆன் டைமில் நம்ம வந்து காப்பாற்றி மறுபடியும் ரிட்டன் வெளியே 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 எடுத்துருக்கலாம். இல்லை அப்படியே வந்து மறுபடியும் மறுபடியும் அடுத்த அடுத்த வட்டியை கட்டாமல் விட்டு ரினியூவல் ஸ்டேஜ் வந்து மறுபடியும் அந்த நகை மேலேயே மறுபடியும் ரினியூவல் போட்டு அந்த வட்டியோடு சேர்த்து அதையே திருப்பி எடுத்து வச்சு திருப்பி எடுத்து வச்சு திருப்பி எடுத்து வச்சு என்ன இருக்கலாம், அந்த அக்கௌண்ட்டில் வச்ச ஜொல் நமக்கு சுத்தமாக போயிருக்கலாம். ரெண்டுமே நடந்திருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த அக்கௌண்ட் நம்ம வந்து பராமரிக்காமல் நம்ம அப்படியே விட்டுடுவோம். அப்படி விட்டால் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதை வந்து அதில் நம்ம ஏதாவது மினிமம் பேலன்ஸ் வச்சுருப்போம். அந்த மினிமம் பேலன்ஸை அவங்க வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து இந்த ஏடிஎம்க்கு உண்டான ஒரு சார்ஜு, அப்புறம் அவங்க பேங்கோட இதர சார்ஜ், இது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து போட்டு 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 என்ன ஆயிரும், உதாரணத்துக்கு மினிமம் பேலன்ஸ் ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மினிமம் பேலன்ஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபாய் இருக்கணும்னா நீங்கள் கரெக்டாக வரவு செலவு பண்ணலை, அதில் வந்து மேற்கொண்டு எதுவும் வைக்கல, கரெக்டாக ஆயிரம் ரூபா மட்டும் வச்சுருக்கிறீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு ரீசனில் வந்து ஒரு பத்து ரூபா ஒரு சார்ஜ் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது மினிமம் பேலன்ஸ்லேருந்து என்ன ஆயிரும், உங்களுக்கு கம்மியாயிரும். இப்போ பத்து ரூபா அவங்க மினிமம் பேலன்ஸ் லிமிட்லேருந்து கம்மியாக இருக்குது. அப்போ மினிமம் பேலன்ஸ் கீழே கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தது உங்களுக்கு அடுத்து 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 ஒரு பெனால்ட்டி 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 பெனால்ட்டின்னு போட்டு அந்த அக்கௌண்ட் ஜீரோ பேலன்ஸுக்கு போய் அப்புறம் மைனஸில் போகும். நீங்கள் போய் மறுபடியும் அந்த அக்கௌண்ட் வேணும்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணவே இல்லை, உங்கள் அக்கௌண்ட் வந்து மைனஸ் ரெண்டாயிரம் இருக்கிற மைனஸ் மூவாயிரம் இருக்குது, மைனஸ் நாலாயிரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. மறுபடியும் அந்த அக்கௌண்ட் வேணும்னா நீங்கள் மறுபடியும் அந்த மைனஸ் எவ்வளோ இருக்கோ அது ரெண்டாயிரமோ மூவாயிரமோ அதையும் கட்டி அந்த அக்கௌண்ட்டுடைய மினிமம் பேலன்ஸ் என்னவோ இப்போ ஆயிரம் ரூபாய் வைக்கணும்னா அதையும் சேர்த்து கட்டி அதுக்கப்புறம் தான் நீங்கள் அக்கௌண்ட் என்ன பண்ண முடியும், லெட்டர் எழுதி கொடுத்து அப்புறம் நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை திரும்ப பெறணும். இந்த மாதிரி எல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த க நம்ம தான் வந்து திங்க் பண்ணி தேவையில்லை, ஜுவல் லோன் எடுத்தோம், ஜுவல் லோன் முடிஞ்சுது, நமக்கு தேவையில்லைன்னு தோணுச்சு அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி வேறு அக்கௌண்ட்டில் ரெகுலராக அக்கௌண்ட் வரவு செலவு பண்ணுறோம், நமக்கு அது போதும், இது வேண்டான்னு தோணுச்சுன்னா இம்மீடியட்டாக நீங்கள் அதை எழுதி கொடுத்துட்டு அதை கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணிட்டு வந்துடுங்க. அதை நம்ம அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இருக்கட்டும், எதுக்காக யூஸ் ஆகும், மறுபடியும் யூஸ் ஆகும் அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். அந்த அக்கௌண்ட்டுக்கு உண்டான வரவு செலவு, அதில் ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறது, இது மாதிரியான ஒரு விஷயத்தை அதை தொடர்ந்து செய்யலை அப்படின்னா இது மாதிரி தான் நமக்கு போகிறோம். நமக்கு வந்து இப்போது பிஎன்பி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா அப்வியஸ்லி எல்லா பேங்குக்கும் எல்லா பேங்கும் ஆர்பிஐ அண்டர்டேக்கில் தான் வருது. அப்போ கண்டிப்பாக அடுத்தடுத்த எல்லா பேங்குமே இதை வலியுறுத்துவாங்க. இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் ஆகாத அக்கௌண்ட்டில் என்ன பண்ணுவாங்க, நிறையா வந்து அடுத்து க்ளோஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அதே சொன்ன மாதிரி எங்கேயாவது செக் கொடுத்துருக்கிறீங்க, அதாவது அதெல்லாம் எழுதி வச்சுருக்கீங்கன்னா நிறைய பேர் செக் கொடுத்துட்றாங்க. அதை யாருக்கு கொடுத்தோம், இந்த டேட் கொடுத்தோம், என்ன பர்பஸ்க்காக கொடுத்தோம், என்ன அமௌண்ட் போட்டு கொடுத்தோமா, இல்லை என்னென்னு கொடுத்தோம்னு நோட் பண்ணுறதே இல்லை. ஸோ இமீடியட்டாக நீங்கள் வந்து அதெல்லாம் சரி பார்த்து இதெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த பேங்குக்கு எல்லா பேங்குக்குமே இந்த இதை வந்து அடுத்தவங்க அனௌன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ மக்களே, இது வந்து உங்களுக்கு உங்கள் கவனத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சேன். அதான் அந்த வீடியோ. இந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிற எல்லாருக்கும் வணக்கம். பாய்.